திருவிகாநகர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் thayagam kavi அவர்கள் உரையாற்றுவார்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது வென்று காட்டி இது திராவிட மண், இங்கு எந்த விதமான சித்து வேலைகளும் எடுபடாது என்று சொல்லி மாபெரும் வெற்றியை ஈட்டி காட்டியிருக்கின்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆருயிர் அண்ணன் தளபதி அவருடைய ஆணையை ஏற்று மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வாழ்த்துக்களோடும் நாள்தோறும் நிகழ்ச்சி உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி என்ற வகையில் முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவை எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் தொகுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் கழக தலைவர் ஆருயிர் அண்ணன் தளபதி அவர்களால் செயல் பாபு என்று பாராட்டப்படுகின்ற அன்பிற்கினிய அண்ணன் பி கே சேகர்பாபுடைய வழிகாட்டுதலோடு அன்பிற்கினிய சகோதரர் ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் அன்பிற்கினிய சகோதரர் லோகேஷ் அவருடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவில் உரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் சொல்லுகின்ற கருத்துக்களை ஒரு சீரிய சிந்தனையோடு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவனுடைய பேச்சிற்கு வழிவிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ் ஓங்கு என்று சொல்லி தந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.